அன்பார்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்ற அந்த கூட்டத்திற்கு விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுகின்ற அன்பிற்குரிய தம்பி நமது மரியாதைக்குரிய கேப்டன் விஜயகாந்தனுடைய புதல்வன் மரியாதைக்குரிய தம்பி விஜய பிரபாகரனுக்கு அனைவருமே முரசு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று நமது தலைவர் பொதுச் செயலாளர் அவர்கள் கேட்டு வந்திருக்கிறார்கள். இங்கே எங்களை பொறுத்தவரையில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இந்தியாவிலே இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணியில் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அமை கூட்டணியில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இல்லை. ஏன் என்ற கேள்வி எல்லாரும் கேட்கலாம். ஆனால் இங்கே மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை நேசிக்கக்கூடியவராக, மக்களுக்காக வாழ்கின்றவர்களாக, சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் முதல்வராக இருக்கின்ற ஒரு நிலை, மக்கள் விருகின்ற முதல்வராக இருக்கின்ற காரணத்தில் தான் அகில இந்திய ஃபார்வர்ட் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் வாக்களிப்போம், கூட்டணியாக இருப்போம் என்று வந்திருக்கிறோம். இங்கு கூட கடந்த ஆட்சி காலத்தில் இருபது சதவீதம் விழுக்காடு இடஒதுக்கீட்டிலே பத்தரை சதவீதம் வன்னியர்களுக்கு ஒதுக்கிவிட்டார்கள் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. அதனால் ஏதோ ஒரு பெரிய குற்றம் செய்தவர் போன்று தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். நான் கேட்கிறேன், அண்ணன் அவர்கள் ஆட்சிக்கு பின்னால் யார் ஆட்சிக்கு வந்தாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன, அவர்கள் என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் அந்த சட்டத்தை எதிர்ப்பவர்களால் திமுக. அதிமுக என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை எதிர்ப்பவர்கள் தான் திமுக. சட்டத்தை அப்படியே அரசாணை பிறப்பித்து அந்த இடஒதுக்கீடு செய்து இந்த மக்களுக்கு துரோகம் செய்தவர் யார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தேசிய தலைவன் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய அவருடைய ஆசையோடு தம்பி நிற்கிறார், இன்னைக்கு வேட்பாளராக நிற்கிறார். அந்த அடிப்படையில் தான் உலகத் தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய ஆசையோடு அவர் நிற்கிறார். அவர்களுக்கு எங்களது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து முரசு சின்னத்தில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் விருதுநகரில் தம்பி வென்றார் என்ற நிலையை உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு எங்களை ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் உங்களுக்கு துணை இருக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமதுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவற்ற தேமுதிகவுடைய வெற்றி வேட்பாளர் கேப்டன் விஜயகாந்தனுடைய அருமை புதல்வர் எடப்பாடியுடைய அருமை தம்பி vijay prabhakaran அவர்களை கூட்டுப்புற சின்னத்திலே ஓட்டு கேட்டு அவர் உங்களுடைய